ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்தராயண குபேரக் கிருத்திகை பிப்ரவரி ஆறு முதல் பதினொன்று வரை இந்த ஒரு தீபத்தை தொடர்ந்து ஆறு நாட்கள் முருகனுக்கு ஏத்துனீங்க அப்படின்னா கேட்ட வரம் கிடைக்கும் பணம் தாறு மாறாக சேரும் செல்வம் இஷ்டத்துக்கு சேரும் அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் இந்த கிருத்திகை பார்த்தீங்கன்னா உத்தராயண காலத்துல வியாழக்கிழமையில் வருது வியாழன் அப்படின்னாவே குபேரனுக்குரிய நாள் அது மட்டும் இல்லை அன்னைக்கு நவமி வேறு இருக்கு இந்த விளக்கு போட ஆரம்பிக்கிறீங்களா இந்த விளக்கு முடிகிற நாள் பார்த்திங்கன்னா மிக சக்தி வாய்ந்த நாள் சக்தி வாய்ந்த கிரகங்களோட சேர்க்கை அன்னைக்கு இருக்குது தேதி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது அன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் தைப்பூசம் அப்படின்னு இந்த விளக்கு ஆறு நாள் தொடர்ந்து போட்டுட்டு அது நிறைவாகிற நாள் பாருங்கள் தைப்பூசம் ஆரம்பிக்கிறதும் தை கிருத்திகை முடியறதும் தை பூசம் ரெண்டுமே முருகனுக்கு மிக விசேஷமான நாள் அதுவும் ஆரம்பிக்கிறது வியாழன் வியாழன்னா குரு குருவுக்கு அதிபதியே முருகன்தான் முடியறது செவ்வா செவ்வாய்க்கு அதிபதியே முருகன்தான் அப்போ ரெண்டு நாளும் எவ்வளவு மிக்க நாளாக இருக்குது முருகனுக்கு விசேஷமான நாள் இந்த ஆறு நாட்களை நீங்கள் தவற விட்டுடாதீங்க முருகனுக்கு நம்ம எப்பவுமே ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்தோம் தொடர்ந்து ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு பலன் வந்து அதிகம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ராவுகாலம் ஒன்றரை டு மூணு வரையும் இருக்கு யமகண்டம் ஆறு டு ஏழரை வரையும் இருக்கு ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகாலையில் மூணு இருபதுல இருந்து நவமி ஆரம்பிக்குது கிருத்திகை என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதியே ஆரம்பிச்சிருது ஆறாம் தேதி வரையும் இருக்கு அஞ்சாந்தேதி நைட்டு பதினொன்று பதினெட்டில் இருந்து ஆறாம் தேதி நைட்டு ஒம்பது ஐம்பத்தி மூணு வரை கிருத்திகை இருக்குது ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா நவமி வேறு இருக்கு இல்லையா நவமினா பெருமாளுக்கு உகந்தது ஆக மொத்தம் வியாழக்கிழமைங்கிறதுனால குருவுக்கு நவமினால் பெருமாளுக்கு குருவுக்கெல்லாம் குருவான அந்த முருகனுக்கு உகந்த நாளில் இந்த தீபத்தை நம்ம ஏற்ற போகிறோம் சரி இது எப்போ எந்த நேரம் சரியாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலையில் அஞ்சரை மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம் அதை குளிர்விச்சரணும் இரவு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை எரிய வச்சுட்டு அதற்கு பிறகு குளிர விட்டுறணும் தானாக வந்து அணையக்கூடாது இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஒரு ஒரு ரூபா நாணயமோ அஞ்சு ரூபா நாணயமோ ஏதோ ஒரு நாணயங்களை எடுத்துக்குங்க ஏலக்காய் ஒன்று மஞ்சள் ஒரு துண்டு துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்குங்க துவரம்பருப்பு அப்படின்னாவே செவ்வாய்க்கு உகந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் செவ்வாய்க்கு யாரு முருகன் நான் ஏற்கனவே சொன்னேன் முருகன் தான் கடன் பிரச்சனை பணத்தினால் வரக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் முருகன் தான் ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதியே அவர் தானே இந்த செவ்வாய் தானே இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்துறவரு தர சரி பண்ணுறவரும் அவர்தான் தான் வீடு சொத்து வாகனம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவானை கும்பிடணும் முருகனை கும்பிடணும் சரி மாலையில எப்பவும் போல நீங்க தீபத்தை ஏத்திடுங்க சாமி கிட்ட என்னென்ன தீபம் ஏத்துவீங்களோ குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ அதெல்லாம் ஏத்திடுங்க இதை வந்து எப்படி எத்தனும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு மணப்பலகை வச்சுக்கோங்க அந்த மணப்பலகையில் முருகன் ஃபோட்டோ வச்சுக்கோங்க அதுக்கு பூ வச்சுக்கோங்க அதற்கு முன்னர் ஒரு கோலம் போட்டுக்குங்க ஒரு நட்சத்திரம் போட்டால் போதும் அதுதான் மிகவும் உகந்தது நட்சத்திரம் தானே முருகனுக்கு உகந்தது இப்போ ஒரு அகல் விளக்கில் நெய் விடுங்க இப்போ துவரம் பருப்பை ஒரு தட்டில் வந்து பரப்பி வச்சிருங்க இதில் ஒரு ரூபா காயினை வையுங்க அந்த துவரம்பருப்பில் ஒரு ரூபாய் காயினை வைங்க இந்த துவரம்பருப்பும் இந்த காயினும் சேர்றப்பயே முருகன் மகாலட்சுமி யோகம் நமக்கு கிடைக்கிது இதோட மஞ்சள் ஏலக்காய் வைக்கிறோம் மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது இப்போ இந்த பொருட்களை இதில் வச்சுட்டு நீங்கள் கூடவே நான் சொன்ன மாதிரி நெய்வேதியம் உங்களால் முடிஞ்சதை வைக்கலாம் இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை நெய் விளக்கு ஏற்றுங்க நெய் விளக்கு முடியல எனக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண எண்ணெய் விட்டு விளக்கேற்றுனா கூட போதும் இதை தொடர்ந்து ஆறு நாட்கள் மாலையில் ஏற்றி வரணும் இரவு ஒன்பது மணி வரை இந்த தீபத்தை ஏற்றணும் ஏன்னா எட்டு டு ஒம்பது ஒவ்வொரு ஓரை டைம் வரும் அந்த ஓரை நேரத்தில் நம்ம இந்த முருகபெருமானையும் நினச்சி நம்ம வேண்டும் போது நம்மளுடைய வேண்டுதலானது நடக்கும் அதனால் இரவு ஒன்பது மணி வரை இந்த தீபத்தை அணையாமல் எரிய விட்டு அதற்கு பிறகு குளிர வையுங்க இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்தம் தான் இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்க அப்படின்னா ஆறு நாட்கள் இருபத்தி ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன பண பிரச்சனை இருந்தாலும் சரி கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி தொழிலில் வியாபாரத்தில் ஏதாவது ரொம்ப நஷ்டமாக இருந்தாலும் சரி நிச்சயமாக அதிலேருந்து முன்னேறி நீங்கள்

ஒரு கரு அண்கல்ல கண்ணீர் வர்ற மாதிரி நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பார்ல அவரை வணங்குறப்ப அந்த அனுபவத்திற்கு தலைவனே மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே அப்படியே முருகனை கனவுலெல்லாம் காண்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தக தக தகன்னு அப்படியே மாலையை அணிஞ்சிக்கிட்டு அப்படி ஒரு அழகாக காட்சி தருவார் வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே திருமாளுக்கே கடவுள் யாரு முருகன் அப்படின்னு பந்தத்தில் அவர் பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறாரு என்னுடைய மனதில் நிறைந்திருக்கக்கூடிய கூடிய தேவையில்லாததையும் பெரிய ஆணவங்கள் பந்தங்கள் இதெல்லாம் ஒழிய ஞானமும் புகழும் தரக்கூடிய பரமான்மாவே உன்னுடைய திருவடிகள் ஆகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் வந்து இதற்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறாரு பதினொன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அப்படின்னு இல்லையா அன்னைக்கு நைட்டு ஏழு முப்பத்தி ஒன்று வரையும் பூச நட்சத்திரம் இருக்குது பௌர்ணமி பார்த்திங்கன்னா அன்னைக்கு நைட்டு ஏழு ஐம்பது வரையும் இருக்குது அப்போ நிறைஞ்ச பௌர்ணமி பூச நட்சத்திரம் செவ்வாய் கிழமை வேற அப்போ பௌர்ணமி அப்படின்னாவே சந்திரனுக்கு உரியது செவ்வாய் சந்திரன் பூச நட்சத்திரம் இப்படி கிரகங்களோட சேர்க்கை அன்னைக்கு இருக்குது அதனால் அந்த நாளில் இந்த தீபத்தை நம்ம போட்டு நிறைவு செய்யறப்ப நமக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும் இந்த தீபத்தை நீங்க தொடர்ந்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும் உங்க வாழ்க்கையில பெரிய திருப்புமுனை நடக்கும் முருகனுக்கு என்ன நீங்க நைவேத்தியமா வச்சாலும் அவர் ஏற்றுக்கொள்வார் உங்களால முடியல அப்படின்னா பாலில் கொஞ்சோண்டு கல்கண்டு போட்டு ஏலக்காய் தூள் போட்டு அதை வந்து நெய்வேத்தியமா வச்சிங்கனாவே போதும் அதற்கு பிறகு இங்கே வச்ச அந்த பொருட்களுக்கு அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அதற்கு பிறகு அந்த காயினையும் மஞ்சளையும் ஏலக்காயும் நீங்கள் வந்து ஒரு மூட்டையாக கட்டி அதை பீரோவில் ஒரு இடத்துல வைங்க பர்சு வைக்கிற பர்ஸுக்குள்ளே போட்டாலும் சரி கேஷ் வைக்கிற பேக்கில் போட்டாலும் சரி இல்லை நீங்கள் பீரோக்குள்ளே லாக்கரில் வச்சாலும் சரி இதை மூட்டையாக கட்டி வச்சுருங்க அந்த துவரம்பருப்பை மட்டும் நீங்கள் நீரில் விடலாம் நல்ல ஒரு செயல் அப்படின்னா கொஞ்சம் மழைக்காம அந்த துவரம்பருப்போட நாலு அரிசி ஏதோ கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டு அதை வேக வச்சு கொண்டுட்டு போய் பறவைகளுக்கு உணவாக போட்டிங்க அப்படின்னா நல்லது தப்பி தவறி கூட அந்த துவரம்பருப்பை கால்படுற இடத்துல குப்பையில் தூக்கி போடாதீங்க அந்த காயின் அந்த ஏலக்காய் அந்த மஞ்சள் இதெல்லாம் வந்து அந்த முருகனோட அருளை உள்வாங்கி இருக்கக்கூடிய இது அதை தப்பி தவறி கூட மற்ற நாணயங்களோட போட்டு வீண் பண்ணிடாதீங்க இதை தனியாக உங்களுடைய பஸ்ஸில் வச்சுக்குங்க பேக்கில் வைங்க இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள் ஆறு நாட்கள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நடக்கும்